எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எல்லா சொந்தங்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். சொந்தங்களை நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ண நாட்களில் இருந்து அந்த லைஃப் ஸ்டைல் சேனலையே வந்து மறந்தாச்சுங்க. மறந்தாச்சுன்னா வீடியோவே போட முடியல. ஏன்னா ஃபேமிலியிலே நம்மளால் வீடியோ போட முடியலை. கருவாட்டு வியாபாரம் பண்ண நாட்கள்லேருந்து முழுக்க முழுக்க லைவ் பண்ணி பொருளை காமிச்சு தான் மக்கள்கிட்ட ஆர்டரே எடுத்திருக்கோம். ஆமாம், அதனால முழுக்க முழுக்க வந்து ஃபேமிலியிலேயே வந்து நம்ம லைவ் மட்டும்தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். லைஃப் ஸ்டைல் பக்கமே வர முடியலை. இப்போ உங்கள் எல்லாத்துலேயும் நான் சொல்லியிருந்தேன்ல, நிறைய பேர் வந்து கருவாடு வாங்குறாங்க. வாங்குறது மட்டும் இல்லாமல் ரெகுலராக அதை சமைச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொந்தங்கள். இந்த கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயர் முடிய விட்டு இனி ஃபேமிலியில் வந்து நம்ம அன்றாட சமைக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிப்போம். அதனால தான் லைஃப் ஸ்டைல் பக்கம் வந்து இதில் முழுக்க முழுக்க லைவ் பண்ணி ஆர்டர் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக லைஃப் ஸ்டைல் பக்கம் வந்தாச்சு. ஆனால் இந்த லைவ் வந்து இனி ஓடுறது வந்து ஒரு 10 லைவ் போட்டதுக்கப்புறம் தான் இதுவும் ஓட ஆரம்பிக்கும். அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு மீனவனாக எப்பொழுதுமே இந்த கருவாட்டி வியாபாரம் பண்ணும்போது பொருளை காமிச்சு தான் நான் ஆர்டர் எடுப்பேன். அதுதான் எனக்கும் மன திருப்தி. ஏன்னா மக்களுக்கு அப்படித்தான் நான் வந்து மன திருப்தியை கொடுத்துருக்கேன். லைவ் பண்ணி அந்த கருவாடை காமிச்சு அந்த கருவாடுக்கான விளக்கங்கள் கொடுத்து தான் நான் வந்து ஆர்டரே எடுத்திருக்கேன். அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால தான் நான் எப்பொழுதுமே ஒரு மீனவனாக நான் செய்யக்கூடிய இந்த தொழிலை, நான் அந்த தொழிலையும் மதித்து, என்னை நம்பி ஆர்டர் பண்ணுற சொந்தங்களையும் மதித்து, எனக்கு அடிவயிறு வலிச்சாலும் சரி தொண்டை வலிச்சாலும் சரி நான் பேசிக்கிட்டே இருப்பேன் உங்களுக்காக. சொந்தங்களே வந்து கருவாடு நம்ம கையில் வந்து ராமேஸ்வர கருவாடு தான் இருக்குது சொந்தங்களே. நீங்கள் மீன் கடைக்கு போனாலும் சரி, கருவாட்டு கடைக்கு போனாலும் சரி, பெரும்பாலும் பேர் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது ராமேஸ்வர மீன் கருவாடுகளை தான். அந்த ராமேஸ்வர கருவாடு ராமேஸ்வரத்துலேருந்து நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் பண்ணி தந்துடுவோம். நம்மள்ட்ட அருமையான கத்தாழை கருவாடு இருக்குது. நிறைய சொந்தங்கள் விரும்பி கேட்கக்கூடிய கத்தாழை கருவாடு நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி உப்பில்லாத பொடி நெத்திலி நம்ம கையில் இருக்குது சொந்தங்களே. காரா கருவாடு நம்ம கையில் இருக்குது.
சொந்தங்களே, அவங்க பேசுறது சவுண்டு கேக்குதான்னு சொல்லுங்க. நான்
அழகான சூட கருவாடு நம்ம கையில் இருக்குது சொந்தங்களே. சூட கருவாடுலாம் தெரியுதா? எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு தெரியுதா? சூட கருவாடு நம்ம கையில் இருக்குது. ராமேஸ்வர நகர கருவாடு நம்ம கையில் இருக்குது சொந்தங்களே. ராமேஸ்வரத்து நகர கருவாடு இருக்குது. அருமையான விளமீன் கருவாடு இருக்குது சொந்தங்களே.
சோப்பங்க
அருமையான விளமீன் கருவாடு இருக்குது.
சோப்புங்கம்மா,
அதே மாதிரி துண்டு கருவாடு இருக்குது சொந்தங்களே. துண்டு கருவாடு நம்ம கையில் இருக்குது.
சோப்புங்க.
குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து பால் சுறா கருவாடு இருக்குங்க.
அக்காவா குளிச்சியாக்க?
குறுக்கோழி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து திருக்க துண்டு நம்ம கையில் இருக்கு சொந்தங்களே.
மூஞ்சி வலி. ஆம்பளை பையலா நீ? பொம்பளை ஆம்பளை பையலா இல்லையா?
அதே மாதிரி பற்ற வஞ்சரமீன் கருவாடு இருக்கு. இந்த கருவாடுகளை வாங்கி சுவையா சமைச்சு திங்கிற கேட்ட மாதிரி அம்மாவுடைய கைப்பக்குவத்துல மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலாவும் நம்ம கையில இருக்கு சொந்தங்களே.
பொம்பளை பிள்ளையா? என்னம்மா அக்காட போ. மூஞ்சி முடியாது.
ஆர்டர் பண்றவங்களுக்கு ஸ்க்ரீன்ல நம்பரும் கொடுத்தாச்சு.
இந்தாவா.
நீங்க அந்த விலையும் கேட்க வேண்டாம், எதுவுமே நீங்க கேட்க வேண்டாம். ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. இந்த நம்பருக்குள்ள போறதுனால கட்டாயமா வாங்கி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது.
வலிக்கு.
நீங்க விருப்பம் இருந்தா வாங்க போறீங்க, இல்லைன்னா வெளியில வர போறீங்க.
அம்மாட்ட
நம்ம வியாபாரம், நம்ம தொழில், நம்ம விற்க வேண்டிய கடமை. நாங்க எப்பொழுதுமே அப்படி வித்துக்கிட்டு இருக்கோம்.
ஹாய்.
வாங்குறதும் வாங்காதும் உங்களுடைய விருப்பம் சொந்தங்களே.
என்ன ஹாய் சொந்தங்களே,
ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. சொந்தங்களே, அவங்க பேசுறது வந்து 8 சொந்தங்கள் பாக்கீங்க. ஆனாலுமே வந்து அவங்க பேசுறது கேக்குதான்னு தமிழ்ல போட்டா நான் இங்க இருந்து படிச்சு சொல்லிடுவேன்.
ஹாய் ஹாய் சொந்தங்களே.
அதுக்கப்புறம் நான் வேலை பார்க்க போகணும். அதனாலதான் நின்றுக்கிட்டு இருக்கேன். 8 சொந்தங்கள் இருக்கீங்க. எனக்கு வந்து
விடு, கேட்கறனாலதான் ஹாய் போடுறாங்க, விடு. இங்க பாருங்க சொந்தங்களே, ஒரு சில பேர் வந்து பொரிச்சு திங்கிறதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க கருவாடு. அப்படி கருவாடுல உங்களுக்கு 4 வகையான கருவாடை நான் பொரிக்க சொல்லுவேன். எல்லா கருவாடையும் வந்து நான் வந்து பொரிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். பொரிச்சு திங்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற கருவாடு இந்த நாளை தான் சொல்லுவேன். ஏன் இந்த நாளை மட்டும் எடுத்திருக்கேன்னா, மீன் சின்ன சைஸ் மீன் பொரிச்சு திங்கிறது நல்லா இருக்கும், குழம்பு வச்சு திங்கிறதுக்கு நல்லா இருக்கும். எப்பொழுதுமே கருவாடுகளை பொறுத்தவரை பொரிச்சு திங்க ஆசைப்படக்கூடாதுங்க. பொரிச்சு திங்க ஆசையே படக்கூடாது. மீனைத்தான் நம்ம பொரிச்சு திங்க ஆசைப்படணும் இல்லையே, கருவாடையெல்லாம் வந்து பொரிச்சு திங்க ஆசைப்படக்கூடாது. அப்படி பொரிச்சு திங்க ஆசைப்பட்டாலும் இப்படி சின்ன மீன்கள்ல வரும்ல கருவாடு, அப்படி கருவாடுகளை பொரிச்சு திங்க. அப்படி பொரிச்சு திங்கும் போது தான் கருவாடு வெந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதே வந்து ஒரு சில பேர் வந்து விலமீன் கருவாடை பொரிச்சு திங்க ஆசைப்படுவாங்க. விலமீன் கருவாடை நான் பொரிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். குழம்பு வைங்க, தொக்கு வைங்க, சாப்பிட்றதுக்கு செமையா இருக்கும். ஏன்னா மீன் சைஸ்லையும் பெருசு, அதே மாதிரி மீன் சதம் மாதிரி இருக்காது. நீங்க மீனை ஒரு சைடு நீங்க இப்போ வெட்டி மசாலா தடவி நீங்க பொரிக்கும் போது மேற்பக்கமும் வெந்துடும். அதனால மீனுடைய சதை அது மெல்லிசமா இருக்கனால வெந்துடும். ஆனா கருவாடு ஆகும்போது இதனுடைய சதை வந்து ரப்பாயிரும். பாத்தீங்களா எவ்வளவு கனமா இருக்கு, அமுக்க முடியாத சதை. அப்ப இதை வெட்டி நம்ம துண்டா பொரிக்கும் போது எப்படி வெந்து வரும்? வேக வைக்க முடியாது, ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால வந்து குழம்பு வச்சேன்னா அல்டிமேட்டா இருக்கும். இதுல முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேர் கருவாடு சாப்பிட்றதுக்கு பயப்படுற காரணமே கருவாடு உப்பா இருக்கிறனாலதான். அந்த உப்புள்ள கருவாடை கூட உப்பு இல்லாம சாப்பிட்றது நம்ம கையில தாங்க இருக்கு. ஒண்ணுமே செய்ய வேணாம், ஒரே ஒரு ப்ராசஸ், ஒரு அரை மணி நேரம் அதுக்கு நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா எப்படிப்பட்ட உப்புள்ள கருவாடா இருந்தாலும் உப்பு இல்லாம அழகா சாப்பிடலாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்றத சொல்றேன். இன்னைக்கு நீங்க கருவாட்டு குழம்பு வைக்க போறீங்கன்னா அந்த கருவாடை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வெட்டி பீஸ் போட்டுட்டு அந்த கருவாடை எத்தனை முறை கழுவுறீங்களோ அத்தனை முறை கழுவிக்கிறீங்க. நிதமான சுடுதண்ணில, நான் சொல்ற டைமிங் ரொம்ப முக்கியங்க. காமன் நேரத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் அந்த கருவாடை நீங்க வந்து ஊற போட்டீங்கன்னா, ஊற போட்டுட்டு குழம்பு கூட்டி அடுப்புல ஓடுங்க. குழம்பு கொதிச்சு வரும் பாருங்க, அந்த நேரத்துலதான் அந்த நிதமான சுடுதண்ணில ஊற போட்ட அந்த கருவாடை நீங்க எடுக்கும்போது இவ்வளவு கனத்த சதையா இருக்கிற அந்த கருவாடு மெல்லிசமாகும். மெல்லிசமாகிறது மட்டும் இல்லாம அந்த கருவாடுல இருக்கக்கூடிய உப்புத்தன்மை கலண்டு போகும். அதுக்கப்புறம் அந்த கருவாடு இங்க குழம்புல போடும்போது குழம்புல கரையவும் செய்யும்.
என்ன பாக்கெட்டு வத்தல் வாங்கிட்டு வர
அந்த கருவாட்டு குழம்பு தேவையான உப்பு நம்மளுக்கு தகுந்தவாறு போட்டு சாப்பிடலாம். நீங்க ஊற போடுறதுல இருக்கு எந்த கருவாடை எப்படி சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு. கல்லு மாதிரி இருக்கக்கூடிய கருவாடை கூட குழம்புல கரைய வைக்கலாம்.
ஒரு என்ன பாக்கெட் கராக்கட்டை
கருவாடுன்னு சொல்றது உப்பு இருந்தா தாங்க கருவாடு. உப்பு இல்லைன்னா அது கருவாடு கிடையாது, அது வந்து கருங்கலுக்கு சமம். உப்பு போட்டாதான் கருவாடு வந்து நல்ல ஒரு பதத்துல இருக்கும்.
கடாக கிடக்கா
நீங்க வச்சு யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும், வியாபாரத்துக்கும் நல்லா இருக்கும். சமையல் முறை இதுதான். நீங்க ஊற போடுறதுலாம் இருக்கு. எப்படி கருவாடை குழம்புல கரைய வைக்கிறதும் கருவாட்டில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை போக்குறதும் நீங்க ஊற போடுறதுலாம் இருக்கு. நீங்க ஊற போடலைன்னு நினைங்களேன், கருவாட்டுல உப்பு அப்படியே தான் இருக்கும்.
என்ன தம்பி நிதமான உப்புன்னு சொல்லிட்டு கருவாடு உள்ள உப்புன்னு சொல்லி கேட்கக்கூடாது. நாங்கள் கருவாட்டு குழம்பு வைக்க போறோம்னா கருவாடை ஊறத்தான் போடுவோம்.
ஏமாத்துறவங்க தான் அதனாலயே வாங்கிறது இல்லையே.
1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரையும் நீங்கள் ஊற போடணும். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்க போறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அதுதான்.
ஏமாத்துறவங்க தான் அதிகம்.
நல்லா இருக்கும் சொந்தங்களே.
அதிகம்.
பொரிச்சு திங்கிறதுக்கும் உங்களுக்கு கருவாடு சொல்லிட்டேன், குழம்பு வைக்கிறதுக்கும் கருவாடு சொல்லிட்டேன்.
அதனாலயே
வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம்.
வாங்கிறது இல்லையே.
இன்னொரு விஷயம் யாருமே பண்ண மாட்டாங்க, உங்களுக்காக நேரங்களை ஒதுக்கி லைவ்னு சொல்றது சும்மா பேசுறது வேறங்க.
ஏமாத்துறவங்க தான் அதிகம்.
வியாபாரத்துக்கு ஒரு பொருளை காட்டி மக்களுக்கு மன திருப்தி வர வைக்கிறது நம்ம சேனல் மட்டும்தான்.
ஏமாத்துறவங்க தான் அதிகம்.
பொருளை பார்த்துக்கிறேங்க.
அதனாலயே வாங்கிறது இல்லையே.
கத்தாழை கருவாடுனா இப்படித்தான் இருக்கும், நெத்திலி கருவாடுனா இப்படித்தான் இருக்கும், காரா கருவாடுனா இப்படித்தான் இருக்கும், விலமீன் கருவாடுனா இப்படித்தான் இருக்கும், ராமேஸ்வரத்து நகரைனா இப்படித்தான் இருக்கும், பால் சுறானா இப்படித்தான் இருக்கும், திருக்கு கருவாடுனா இப்படித்தான் இருக்கும். வாங்க சொந்தங்களே, மீனாக இருந்தாலும் சரி கருவாடாக இருந்தாலும் சரி எல்லாமே நல்லது தான். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுவேன், எதா இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான் சொந்தங்களே. ஆனால் நம்ம இந்த காலத்தில் வந்து ஆரோக்கியமான உணவுகள் நம்ம சாப்பிட்றோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம சாப்பிட்ற எல்லாமே நஞ்சு தான். நஞ்சாக இருந்தாலும் நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான். உடலை வளர்க்குறதுக்கு இல்லை, இந்த வயிற்ற பசியை போக்குறதுக்கு தான் ஒழிய எதுவுமே கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயம், நாக்கில் இருக்கிற வரை தான் டேஸ்ட், அங்கிட்டு போனால் நரகல். ஆமாம் சொன்னாங்களே, உயிரோடு இருக்கிற வரைய நல்லது பொல்லதுகளை வாங்கி சாப்பிடுவோம். நம்ம கொடுத்த ஆயில் நாட்களை சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான். காலங்காலமாக இந்த உலகத்தில் நம்ம வாழ போகிறது கிடையாது. அந்த காலத்தில் உள்ளவங்க தான் 900 வருஷம் 1000 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. நம்மெல்லாம் மினிமம் வந்து 50 வயசு 60 வயசு தான். அதுக்கு மேலே எந்த மனுஷனாலையும் வாழ முடியலை. இப்போம்லாம் சாவை பாருங்க, அந்த அளவுக்கு பாவங்கள் பெருகிருச்சு சொந்தங்களே. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கடவுள் கொடுத்த அந்த ஆயுள் நாட்களை காப்பாற்றணும்ல, அதுக்கு உழைக்கணும்ல. அதுதான் கிறிஸ்மஸும் கூட பாராம ஃபேமிலியில் ஒரு லைவு, லைஃப் ஸ்டைலில் ஒரு லைவு. நேற்று லைவ் பண்ணி ஆர்டர் எடுத்த சொந்தங்களுக்கு இதே மாதிரி இன்னைக்கு லைவ் பண்ணி ஆர்டர் எடுத்த சொந்தங்களுக்கு நாளைக்கு பெட்டியை போட்டுருவோம். நீங்கள் நம்ம ராமேஸ்வர கருவாடு நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வாங்க ஆசைப்பட்டால் இந்த நம்பருக்குள்ள போங்க. மீன் குழம்பு மசாலா மீன் குழம்பு மசாலான்னு சொல்கிறதுனால இது மீன் குழம்புக்கு மட்டும் நினச்சிடாதீங்க. எல்லா குழம்புமே வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் கறி குழம்பு தவிர இது எல்லா குழம்புக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். செமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்மள்ட்ட ஏராளமான சொந்தங்கள் மசாலா வாங்கியிருக்காங்க. அவங்க கூட வந்தால் கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபேமிலியில் தான் லைவ் பண்ணி தான் பார்த்துருப்பாங்க. லைஃப் ஸ்டைலில் இன்னைக்கு தானே லைவ் பண்ணுறோம்,
இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
முன்ன பண்ணணும், இப்படி பண்ணலைல. இதுதான் முத முத பண்ணுறோம். ஏன்னா அந்த சேனலில் வீடியோ போடுறதுக்காக இந்த சைடு ஒதுக்கியிருக்கோம். அதில் லைவ் பண்ணிக்கிருந்தோம்னா லைவ் மட்டும் தான் ரெக்கமெண்ட் ஆகும், வீடியோ ரெக்கமெண்ட் ஆகாது. அப்போ லைவ் ஸ்டைலில் வந்து முழுக்க முழுக்க லைவ் பண்ணி ஆர்டர் எடுப்போம். அதில் தொடர்ந்து மக்களுக்கான வீடியோ பதிவை போடுவோம். ரெண்டு சேனலையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க.
வாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 வீடியோ ஒரு வீடியோ போடணும்.
2 வீடியோ 3 வீடியோ அவ்வளோதான் போட முடியும் சொந்தங்களே.
3 வீடியோ கூட போட முடியாது. ஏன்னா 3 நாள் நம்ம பெட்டி போட வேண்டியது வரும்.
பெட்டியும் போடணுமா, நிறைய வேலைகள் இருக்கும். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம்.
2 வாரத்துக்கு ஒரு வீடியோவே 2 வீடியோ.
மீன் குழம்போ இல்லை கறி குழம்போ எதுனாலும் வாரத்தில் 3 நாள் வச்சு சாப்பிடுவோம்.
கருவாடை பற்றி கூட உங்களுக்கு கூட சமைச்சு நாங்கள் வீடியோ பண்ணுவோம்.
இருக்காங்களா சொந்தங்கள்? 7 சொந்தங்கள் இருக்காங்க. 7 சொந்தங்கள்லையே அதில் லைக்கு போட்டிருக்கத பாரு.
10 பேர் இருந்தாங்க இவ்வளோ நேரம்.
ஆத்தாடி, ஒன்னே ஒன்று.
எங்க லைக்கு
ஆத்தாடி, இவ்வளோ தாராளமாக இருந்திருக்காங்க பாரு பார்த்தவங்களும். ஹாய் ஹாய் சொந்தங்களே, ஹாய் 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 சொந்தங்களே, ஹாய் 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 சொந்தங்களே. ராமேஸ்வர கருவாடு, ராமேஸ்வரம் நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா. அண்ணா ஹேப்பி கிறிஸ்மஸ். லைக்கு போட்டாச்சு அண்ணா. நன்றி நன்றி சொந்தங்களே, நன்றி. லைக்கு போடுறதுக்குமே ஒரு மனசு வேணும் என்ன சொந்தங்களே. அந்த லைக்கு போடுறதுக்கு கூட மனசு இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு சில பேருக்கு அந்த மனசு கூட இல்லை பாருங்க. ஆத்தாடி, லைக்கு போடுறதுக்கே பெரிய மனசு இருக்குது. வாங்க சொந்தங்களே, ஹேப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர், ஹேப்பி நியூ இயர். கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி நன்றி சொந்தங்களே, நன்றி. எனக்கு இல்லை இல்லை இல்லையா, எனக்கு இல்லையா. எல்லா சொந்தங்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சொந்தங்களே. வாங்க, நம்ம ராமேஸ்வர கருவாடு இருக்குது, உப்பு இல்லாத பொடி நெத்திலி இருக்குது. லைக்கு போடுறதுக்குன்னு பெரிய மனசு வேணும்னு சொல்கிறேன் சொந்தங்களே. அது கூட நிறைய பேருக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். சும்மா போடுற லைக்கை கூட போடுறதுக்கு யோசிக்காங்கல்ல, அதுக்காக சொன்னேன் அந்த வார்த்தை. 1/4 மணி நேரம் லைவ் பண்ணி ரெண்டே ரெண்டு சொந்தங்கள் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த சேனலுக்குள்ளே நம்ம வந்ததே கிடையாதுல்ல, ரொம்ப நாட்கள் ஆச்சு. அதனால இதில் ஒரு 4-5 லைவ் பண்ணால் தான் இதுவும் ரெக்கமெண்ட் ஆகும். அது அப்படி இப்படின்னு தான் இருக்கும். என்ன செய்ய. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சொந்தங்களே? காலையிலேயே தோசை சுட்டு ஆட்டுக்கறி குழம்பு வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ பீப்பு கறி கிரேவி வச்சு ரசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க சொந்தங்களே. ஆமாம், இந்த வாட்டி கிறிஸ்மஸ் நல்லாவே இருக்குது.
நான் கிறிஸ்மஸ்னால தான் 2 நாளாக பெட்டியும் போடலை, ஆர்டர் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கூட பார்த்தீங்களா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட ஃபேமிலியில் போய் ஒரு லைவ் பண்ணிட்டு வந்தேன் 3/4 மணி நேரம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. அண்ணா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நல்ல ஸ்பெஷல் சொன்னாங்களே. காலையிலேயே ஆட்டுக்கறி குழம்பு வச்சு தோசை சுட்டு தின்னாச்சு. ஆமாம், இப்போ கிரேவி பண்ணிக்கிருக்காங்க, பீப் கிரேவி, மிளகு ரசம். வாங்க சாப்பிட வாங்க, எல்லாரும் வாங்க. நம்ம சமையல் எளிமையாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு செமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நிறைய சொந்தங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ பதிவை பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த லைஃப் ஸ்டைலில் கடல் சார்ந்த பதிவுகள் தான் அப்லோட் பண்ணுறேன். ஃபேமிலியில் தான் வந்து சமையல் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன். ஆனால் நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ண நாட்களில் இருந்து வீடியோ பண்ணுறதே நிப்பாட்டியாச்சு. நிறைய சொந்தங்கள் வீடியோ பதிவு போடுங்க போடுங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நியூ இயர் முடிய தொடர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பதிவுகள் பண்ணுவோம். வாரத்துக்கு ஒரு 2 வீடியோ பதிவுனாலும் அப்லோடு பண்ணுவோம். நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணுறதுனால நிறைய விஷயங்கள் பண்ண முடியல சொந்தங்களே. கருவாட்டு வியாபாரம் சொல்கிறது வாங்கிட்டு போகிறது கிடையாதுல்ல, ஆர்டர் பண்ணுவாங்க சொந்தங்கள், அவங்களுக்கு பெட்டி போடணும், நம்ம அந்த வேலைகள் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும். என்னத்தா தேன் போட புரியலாக்கு? ஐயோ நாமத்தமால.
என்னோட்டு சேனே.
வாங்க சொந்தங்களே வாங்க, நம்ம யூடியூப் சொந்தங்களே வாங்க. ராமேஸ்வர கருவாடு உப்பு இல்லாத பொடி நெத்திலி இருக்குது, காரா கருவாடு இருக்குது, கத்தலை கருவாடு இருக்குது. அம்மாவுடைய கைப்பக்கத்தில் மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்குது. குழந்தை வெட்டுற தாய்மார்களுக்கு வந்து பால் சுறா இருக்குது. குறுக்கு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து திருக்க துண்டு இருக்குது. அதோட மீன் துண்டு இருக்குது சொந்தங்களே. மீன் துண்டு கருவாடு இருக்குது நம்ம கையில். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. விலமீன் கருவாடு இருக்குது, பற்ற வஞ்சர மீன் கருவாடு இருக்குது. ஆர்டர் பண்ணுற சொந்தங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே முழுக்க முழுக்க ராமேஸ்வர கருவாடு தான். ராமேஸ்வர கருவாடு எவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு சில பேர் கேள்வியும் பட்டிருப்பீங்க, ராமேஸ்வர மீன்கள் கருவாடுகள் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும். அப்படிப்பட்ட டேஸ்டான கருவாடுகளில் தான் நம்ம கருவாடு செஞ்சு வச்சுருக்கோம். ராமேஸ்வரத்து நகரம் இருக்குது சொந்தங்களே. நகர கருவாடு இருக்குது, கத்தாழை கருவாடு இருக்குது, சூட கருவாடு இருக்குது, காரா கருவாடு இருக்குது, உப்பு இல்லாத பொடி நெத்திலி இருக்குது, பால் சுறா இருக்குது, திருக்க துண்டு இருக்குது சொந்தங்களே. துண்டு கருவாடு இருக்குது, விலமீன் கருவாடு இருக்குது, பற்ற வஞ்சரமீன் கருவாடு இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்? கருவாடு வேணுமா, மசாலா வேணுமா? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை சிறப்பாக நாங்கள் பண்ணி தந்துடுவோம் சொந்தங்களே. நீங்கள் பார்த்தாலும் சரி வாங்கலைனாலும் சரி, நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன் சோசியல் மீடியாவில். நீங்கள் எது சொன்னாலும் நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால் நானும் வியாபாரத்து நோக்கமாக பேசிக்கிட்டே தான் இருப்பேன் சொந்தங்களே. நீங்கள் கருவாடு வாங்கி சாப்பிட்றதும் வாங்கி சாப்பிடாதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் ஒரு மீனவனாக இந்த ராமேஸ்வரத்தில் இருந்து கருவாட்டு வியாபாரம் சோசியல் மீடியாவில் பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் வாங்கலைனாலும் இந்த லைவை 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக கருவாடுகள் தேவைப்படும், வாங்குவாங்க. நிறையா சொந்தங்கள் இந்த உலகத்தில் வந்து கருவாடு பிரியர்கள், மீன் பிரியர்கள் இருக்காங்க. அது இந்த ராமேஸ்வர கருவாடு எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் பல யூடியூப் சேனலில் அலைவாங்க. அது நம்ம ராமேஸ்வரம் மீனவன் சேனலில் ராமேஸ்வர கருவாடுகள் இருக்குது, வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் சொந்தங்களே. நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியும்.
பார்க்குறீங்க. இன்னும் ஒரு 2 லைவ் பண்ணோம்னா இந்த லைவுமே பெரிய அளவுக்கு ஓடும் சொந்தங்களே, பெரிய அளவுக்கு ஓடும்.
40,
சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.
46,
கமெண்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. அருமையான யூடியூப் சொந்தங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
6,
ஓடியாங்க சொந்தங்களே, ஓடியாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாசி கருவாடு இருக்குது, மாசி கருவாடு பவுடர் இருக்குது சொந்தங்களே.
40 இருக்கு. செயின் இவளுக்கா?
உப்பு இல்லாத பொடி நெத்திலி சொந்தங்களே.
இவளுக்கு வந்து 500
கூட கூடையாக எல்லாமே இருக்குது, எதுவுமே குறை இல்லாமல் இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க.
இவளுக்கு இருக்கா?
நகர கருவாடு, நகர கருவாடுலாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கும்னு சொன்னால் இந்த ராமேஸ்வரத்தில் மீனவ குடும்பத்தில் எங்கே போனாலும் நகர கருவாடு இல்லாத வீடே இருக்காது அந்த அளவுக்கு.
இவளுக்கா?
ஏன்னா நாங்கள் கடலுக்கு போனாலும் வீட்டுக்கு இதுதான் கொண்டு வருவோம். அதனால பெரும்பாலும் கடைக்காரிலேயே இந்த நகர கருவாடு கிடைக்காதுங்க. நகர கருவாடு இருக்க ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. சூட கருவாடு நிறைய பேர் சூட கருவாடு விரும்பி கேட்பீங்க, வாங்கி சாப்பிடுங்க.
46, 47, 45.
காரா கருவாடு இது இவங்கெல்லாம் வந்து உங்கள் கையில் எப்பொழுதுமே ஸ்டாக்காக இருக்க வேண்டியவங்க தான்.
அம்மா அடிப்பேன் கொத்தமல்லி.
இவங்க 3 பேருமே உங்கள் கையில் எப்பொழுதுமே ஸ்டாக்காக வச்சுக்கிறேங்க, நல்லாயிருக்கும். எளிமையாக சமைச்சாலும் ருசியாக சாப்பிடலாம்.
46, 47, 45, 46,
குறுக்கோழி பிரச்சனை இருக்கிறவங்க, குறுக்கோழி பிரச்சனை இருக்கிறவங்களா இருக்கட்டும், குழந்தை பெற்ற தாய்மார்கள் பால் சுரக்கக்கூடியதுக்கு, பால் சுரக்கிறதுக்கும் உதவும் சொந்தங்களே திருக்கத்துண்டு. அதேமாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்கள் பால் சுறாவும் இருக்குது சொந்தங்களே. திருக்கையெல்லாம் வந்து ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக குறுக்கோழிலாம் போகும். மீனாக கிடைச்சாலும் சரி, கருவாடாக கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க.
என்ன பாரு
அதே மாதிரி விலமீன் கருவாடு மிஸ் பண்ணாதீங்க சொன்னாங்களே. நல்ல ஒரு கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா வாங்கிக்கிறங்க. விலமீன் கருவாடு அல்டிமேட்டாக இருக்கும்.
சரியா இருக்கும்.
துண்டு கருவாடு இருக்குது சொந்தங்களே, துண்டு கருவாடு. இதை கூட உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக நான் வெட்டி கொடுத்துருவேன்.
பெரிய கையா
நீங்கள் கழுவி சமைக்கிற வேலை மட்டும்தான்.
வளையல் பட்டுதான் பார்த்து கலட்டிடுவோம்.
நீங்கள் இதில் தலைப்பகுதி வராது, ஒன்றும் வராது. உடல் பகுதி, வால் பகுதி, சதம் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி பாறை கருவாடு நம்ம கையில் இருக்க சொன்னாங்களே, ஆர்டர் பண்ணிக்கிறேங்க.
ஏய் எல்லாத்தையும் வை காசு.
விலமீன் கருவாடு ஆர்டர் பண்ணிக்கிறேங்க சொன்னாங்களே.
காசை
வாங்க ஓடியாங்க, நம்மள்ட்ட எல்லா கருவாடுமே இருக்கு சொன்னாங்களே. உங்களுக்கு பிடிச்ச கருவாடை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. அரை கிலோ கருவாடு, அரை கிலோ மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவீங்க.
கையை விடாம இருக்கு.
மீனவ பகுதியில் எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்றாங்கன்னு இந்த ஒரு மசாலாவை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியுங்க.
எல்லா கையும் மொத்தமா விடு.
ஓடியாங்க சொந்தங்களே, ஓடியாங்க. கமாண்ட் பண்ணுங்க சொந்தங்களே, கமாண்ட் பண்ணுங்க. என்னாச்சு?
எல்லா வளையலும் போட்டு இன்னும் ஒத்த வளையல காணுமே.
ஓடியாங்க, ஓடியாங்க சொந்தங்களே. ஜினி, ஜினி, இந்த வழியில் கைஸ் வாங்கி கொடு.
போச்சுடும் காசுப்பா.
ஐ, இப்ப இவ்வளவு பிடிங்கத்தா.
போடு போயிடாம.
ஓடு இந்தா.
இவ்வளவு பிடிங்க. இவ்வளவு பிடிங்கத்தா.
ஓடு.
போ, நீ வாங்கி கொடு, காசு இதாக்கிடுவாளுங்க.
ஏன் இதாக்குறா?
எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க.
போ, 4 ஐஸ் வாங்கிட்டு வா.
கீழே ஓட்டுறாம நீ வாசல் நில்லு, வாசல் நில்லு.
ஏன் வாங்குற?
வாங்க சொந்தங்களே, எல்லா சொந்தங்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கருவாடு பிரியமுள்ள சொந்தங்கள் நம்மள்ட்ட கருவாடு வாங்கலாம். ராமேஸ்வர கருவாடு மட்டும்தான் இருக்குது, வாங்கி சாப்பிடுங்க. அம்மாவுடைய கைப்பக்குவத்தில் மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா. எனக்கு மேங்கோ வாங்கிட்டு வா. வாங்க வாங்க சொந்தங்களே, வாங்க வாங்க. சரி சொந்தங்களே, எல்லாருமே கிறிஸ்மஸை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இதில் பைய பைய பண்ணும்போது தான் இந்த சேனலில் லைவ் ரெக்கமெண்ட் ஆகும். அது வரைய ஒரு சொந்தங்கள் ரெண்டு சொந்தங்கள் பார்க்காங்க. ஒரு சொந்தங்கள் ரெண்டு சொந்தங்கள் பார்த்தாலும் லைக்கு கொடுக்குறதுக்கு கூட அவங்களுக்கு மனம் இல்லை. ஆனாலும் அவங்கள்ட்ட நான் மனம் விட்டு தான் பேசுகிறேன். சரி சொந்தங்களே, லைக்கே கொடுக்க விருப்பம் இல்லாதவங்க உங்கள்கிட்ட நாங்கள் மனசு விட்டு இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம். பரவாயில்லை. ராமேஸ்வரத்தில் இருந்து கூட உங்களுக்கு வந்து இலகுவாக கிடைக்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் ராமேஸ்வர கருவாடுகளை மட்டும்தான் விற்பனை செய்கிறோம். ஆமாம், வாங்கி சாப்பிட்றதும் வாங்கி சாப்பாடுறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். வாங்கி சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்குள்ளே போயிட்டு வாங்க சொந்தங்களே.